ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் வச்சுங்க தாங்க ஒரு பாவக்காய் குழம்பு வைக்க போகிறோங்க. பாவக்காய் எந்த மாதிரி வாங்கினா கசப்பு இருக்கும், எந்த மாதிரி வாங்கினா கசப்பு இருக்காது இருக்கும்ன்றதை சொல்கிறேன், டிப்ஸ் சொல்கிறேன். பாவக்காய் வந்து இந்த நீட் நீட்டு பாவக்காவும் இருக்குது, குட்டி குட்டியான பாவக்காவும் இருக்குது. ஒரு சில பா அந்த குட்டி குட்டியாக இருக்கிறது குட்டை பாவக்காய், குட்டி குட்டியாக இருக்கிறது இதெல்லாம் கசப்பு அதிகமாகவே இருக்கும். ஒரு இந்த நீட் நீட்டாக இருக்கிற பாவக்காய் வந்து கொஞ்சம் கசப்பு கம்மியாக இருக்கும். நான் அந்த நீட் நீட்டு பாவக்காய் தான் எடுத்திருக்கேன். கால் கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். விதெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுக்கோங்க. பெரிய ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். பெரிய லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டூ டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. டூ டூ த்ரீ டீஸ்பூன் கூட ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சிருந்த பாவக்காவை வந்து போட்டுக்கலாம். போட்டு சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன் இந்த மாதிரி வதக்குறோன்னா கசப்பு தன்மை இருக்காதுங்க அந்த மாதிரி வதக்கி வச்சோம்னா, அதுக்காக தான் இப்படி வதக்குறோம். நான் வந்து எத்தனை பேருக்கான குழம்பு வைக்கிறேன்னா ஆறு பேருங்க நாங்கள் எங்கள் ஃபேமிலியில். ஸோ அதனால் ஆறு பேர் சாப்பிட்லாங்க, தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ வதங்கிருச்சு நல்லா, காய் நல்லா வதங்கிருச்சு, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். அதே பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த ஆயில் வதங்கின ஆயிலே கொஞ்சம் இருக்குது. இது கூடயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஆயில் வந்து கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடித்த உடனே சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வேணும்னாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை போட்டுக்கோங்க. நான் நூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு தக்காளி பழம் போட்டுக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா தக்காளியும் வெங்காயமும் நல்லா சுருள சுருள வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வதக்கி வச்சுருக்க காயையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு முன்னாடி தக்காளி வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு சால்ட்டு போட்டிருந்தேன், மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து சொல்லலை நான், இப்போ சொல்கிறேன். அதுக்கப்புறம் காய் போட்டுக்கலாம். வதக்கி வச்சிருந்த காயை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு குழம்பு மிளகாத்தூள் போடுறேங்க. குழம்பு மிளகாத்தூள் எங்கள் வீட்டில் அரைச்சது. இது ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, வேணுன்றவங்க போய் பாருங்கள். நான் வந்து ஒரு ஃபோர் டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சால்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. புளியை நல்லா கரைச்சி ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபில்டர் பண்ணி ஊற்றிருக்கேங்க. வடிகட்டி ஊற்றிருக்கேன். நான் மேலோடையே ஊற்றிட்டேன். இருந்தாலும் அந்த கீழெல்லாம் அந்த ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால மேலோடையே ஊற்றிட்டேன்.
உங்களோட புளி வந்து எந்த அளவுக்கு புளிப்பாகவும், ஒரு புளி வந்து ஒரு சிலது ரொம்ப புளிப்பும் இருக்கும், தெத்திப்பும் இருக்கும். அதுக்கேற்ற அளவுக்கு மிளகாத்தூள் கூட்டவோ குறைக்கவோ பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. புளி புளி ஊற்றி நல்லா சுண்டி வந்துருச்சு குழம்பு. அவ்வளோதாங்க, பாவக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இந்த இதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இவன் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாகவே எங்கள் வீட்லேயும் குட்டீஸ் இருக்குங்க. அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு திரும்பி திரும்பி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவ்வளோ பிடிச்சிருந்தது அவங்களுக்கு. இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கசப்பு இருக்காது, கண்டிப்பாக கசப்பு இருக்காது. உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்னோடய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.